கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னொரு நாளை கூட தேவன் கூட்டி கொடுத்த கிருபைக்காக கொடான கொடி நன்றி. இன்று தேவன் நமக்கு கொடுக்கும் வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தோராவது அதிகாரம் பதினாலு பதினைந்தாவது வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். ஹல்லேலூயா. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் என்று நமக்கு கொடுத்திருக்கிறார். என்னிடத்தில் வாஞ்சியாய், ஆண்டவரிடத்துல வாஞ்சியாய் இருக்கிற மனிதர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவரே, நான் எவ்வளோ உம்மிடத்துல அன்பா இருக்கிறேன், உம்மையே தான் இருபத்தி நாலு மணி நேரம் நான் தேடிட்டு இருக்கிறேன், என்னுடைய எல்லா நேரத்திலும் உம்மை தான் ஆண்டவரே முதன்மையாக வைத்திருக்கிறேன், உம் நாமத்தை மாத்திரம்தான் நான் அறிக்கை செய்துட்டு இருக்கிறேன், உம் நாமத்தை மாத்திரம்தான் நான் நம்பி இருக்கிறேன்ப்பான்னு சொல்லியிருக்கிற உங்களை ஆண்டவர் சொல்கிறாரு, கவலைப்படாதீங்க. நீங்கள் எந்தளவு வாஞ்சியாக இருக்கிறீங்களோ, எந்தளவு அவர் நாமத்துக்கு பயந்து அவர் நாமத்தில் நீங்கள் இருக்கிறீங்களோ, அவர் நிச்சயமாய் உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒருபோதும் அவர் கைவிடுவதில்லை. நீங்கள் நினைக்கலாம், நான் ஆபத்தில் இருக்கேன், நான் இவ்வளோ முடியாமல் இருக்கிறேன், நான் இவ்வளோ தேவைகளோடு இருக்கிறேன், ஆனால் ஆண்டவர் என்னை சந்திக்கலையே, என்னுடைய என்னுடைய சத்தத்துக்கு ஆண்டவர் செவி கொடுக்கலையே, என்னை விடுவிக்கலையே, ஆண்டவர் எனக்கு பதில் கொடுக்கலையே நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் நிச்சயமாய் ஒரு போதும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டாரு, கைவிடுகிறது தேவன் அல்ல. ஆமென். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், அவனுக்கு நான் மறு உத்தரவு அருள் செய்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. மறு உத்தரவு அருளுகிறவராயிருக்கிறார். மனிதனிடத்துல எதிர்பார்க்கிற தயவும் மனிதனிடத்தில் எதிர்பார்க்கிற தேவைகளும் கூட உத்தரவு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், மறந்து கூட போகலாம். ஆனா ஆண்டவர் ஒருபோதும் மறக்காதவராக இருக்கிறார். காத்திருங்க, அவர் வார்த்தைக்காக, அவர் ஆசீர்வாதத்திற்காக காத்திருங்க. காத்திருப்போர் சொல்லலாம், இவ்வளோ நாள் காத்திருந்தேன், ரொம்ப சோர்ந்துட்டேங்க, அவர் தருவார் தருவார், ரொம்ப சோர்ந்துட்டுங்க. சோர்ந்துட்டீங்களா? ஆண்டவர் இப்போ உங்களுக்கு செய்வார். ஹல்லேலூயா. உங்கள் இருதயத்தை பார்க்கிறார். நீங்க கேட்கிற ஆசீர்வாதம் சாதாரணமானது இல்லைங்க. கேட்ட உடனே கொடுக்கறதுக்கு கேட்ட உடனே உலகத்தான் கேட்குமோ ஆண்டவர் கொடுத்துட்றாரு. அது நிலைச்சு அவங்களால நிற்க முடியல. ஆண்டவர் நம்மளோட இருதயத்தை பார்க்குறார். எவ்வளோ ஆழமாக இருக்கு, எவ்வளோ ஆழமாக என்னிடத்துல வாஞ்சையாக கேட்குறாங்க. ஆண்டவரே தாங்கப்பா, சப்பா, உண்மை மட்டும்தான் நம்பி இருக்கேன், இந்த உலகத்தில் யாரும் இல்லைப்பா அப்படின்னு அந்த வாஞ்சியின் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஏதோ ஆண்டவர் நான் கிறிஸ்தவன் அதனால கிறிஸ்தவ அதனால நான் கேட்டோன்னே ஆண்டவர் அப்படி அல்ல. இதில் அது முக்கியம் இல்லை. நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, வாஞ்சி நிறைவேற்றுகிற அவரை மட்டும் நம்பணும், அவரை மட்டும் விசுவாசிக்கணும். உலகத்தான் சொல்கிறாங்க, ஆண்டவர் அறியாத ஜனங்கள் சொல்கிறாங்க, ஆண்டவர் எப்பேற்பட்டவர் எங்களுக்கு தெரியுங்க சிஸ்டர், அவர் எவ்வளோ பரிசுத்தமுள்ளவர் தெரியுங்க சிஸ்டர், அவர் நாங்களாம் கேட்டோன்னே கொடுத்துருவோம் சிஸ்டர், ஆனால் கண்டினியூவாக நிற்க தான் எங்களால் முடியல சிஸ்டர். எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா? ஆனால் உங்களிடத்தில் என்ன இடத்துல கேட்கறது ஆண்டவர் ஒன்றே ஒன்று, வாஞ்சியா என்னிடத்துல இருக்கிறியா, என்னை உண்மையா என்னை கூப்பிடுறியா, மற்றவர்களைப் போல தேவைகளுக்காக கூப்பிடுகிறாயா, இல்லை உண்மையாவே கூப்பிடுகிறேன்? ஆண்டவர் நம்மளை ஆராய்ந்தறிகிற தேவனாக இருக்கிறார். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் அவனோடு இருந்து நானே அவனோடு அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று ஆண்டவர் இன்று வாக்கு கொடுத்திருக்கிறார். வாக்கு கொடுத்தவர் உண்மையுள்ளவர். இதை பற்றி கொள்ளுங்க, இன்னும் விசுவாசமாயிருங்க, இன்னும் அவர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நிச்சயமாய் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த நாள் முழுவதும் தேவன் உங்களுக்கு முன்பாக சென்று எல்லா காரியங்களையும் ஆசீர்வாதமாய் மாற்றி தருவாராக. God bless you, God bless you.